நவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
மன்னார் இளம் தாய் சிந்துஜாவின் மரணம், முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும், சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. பொது வேட்பாளர் விவகாரம், அரியநேந்திரன் தொடர்பில் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய தமிழரசுக் கட்சி. சஜித்தின் கூட்டணிக்கு ஆதரவு வழங்குங்கள், வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளுக்கு மனோ அழைப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் கூட்டணி ரணிலின் வெற்றிக்கு சவாலாக அமையாது, முன்னாள் எம்பி தெரிவிப்பு. கடந்த காலங்களில் மக்களின் ஆணையை பெற்று என்ன செய்தீர்கள்? தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் இ பி டி பியினர் கேள்வி. பிரதமர் நரேந்திர மோடி வயநாட்டுக்கு விஜயம். மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் இடம்பெற்றிருந்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மருத்துவ திருத்த சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மரணம் குறித்து துரிதகரமான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதன்போது எழுந்து பதிலளித்த சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, இந்த விடயம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பான விசாரணை அறிக்கையை இதுவரையில் ஆராயவில்லை. குறித்த விடயத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் அது தொடர்பில் நிச்சயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை நாட்டில் நோயாளர்களை பாதுகாப்பது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காகவே புதிய சட்டமூலம் ஒன்றையும் முன்வைத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடவுள்ள தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் அரியநேந்திரன் தொடர்பில் பதினோராம் தேதி முடிவெடுக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் எந்தவித முடிவுகளையும் மேற்கொள்ள முன்னர் அக்கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களான அரியநேந்திரன் பொது வேட்பாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை தொடர்பு கொண்டு வினவிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை கட்சியின் மத்திய குழு கூடி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடி முடிவுகளை மேற்கொள்ள உள்ளது. அதன் பின்னரே கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் அறிவிக்கப்படும். இந்த நிலையில் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முன்னர் கட்சியின் உறுப்பினர் பொது வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்த விடயம் தொடர்பில் அக்கூட்டத்தில் கலந்துரையாடப்படும் என தெரிவித்த அவர், பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அறிவிக்கப்பட்ட பின்னர் என்னை வந்து சந்தித்து விடயத்தை தெரியப்படுத்தி சென்றுள்ளார் என்று மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது மனோ கணேசன் எம்பி மேற்படி அழைப்பு விடுத்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மற்றும் ஏனைய மதங்களை சேர்ந்தவர்களும் சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்துள்ள இலங்கையர் கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி உள்ளது. அனைவரும் இலங்கையர்களாக ஒன்று கூடிய இடமாக இந்த கூட்டணி உள்ளது. அதேபோன்று நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய மற்றும் பொருளாதாரம் தொடர்பில் நிபுணத்துவம் கொண்ட அணியும் எம்மிடம் உள்ளது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகள் நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள இந்த மகா கூட்டணியில் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் கூட்டணி மக்களை திசை திருப்புவதற்காக அரங்கேற்றப்பட்டதாகும். அதனால் அந்த கூட்டணி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு எந்த சவாலும் இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆஷு மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான ஸ்ரீகுத்துவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தேர்தலை முன்னிட்டு கூட்டணியொன்றை ஆரம்பித்திருக்கிறது. இந்த கூட்டணியில் நாடாளுமன்றத்தில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்து வரும் உறுப்பினர்களை தவிர புதியவர்கள் யாரும் இணையவில்லை. ரணில் விக்ரமசிங்கவின் பக்கம் மக்கள் ஒன்றை கூடி வருவதை திசை திருப்பும் நோக்கில் இந்த கூட்டணி நாடகம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு ஒருபோதும் சவாலாகப் போவதில்லை. அதே நேரம் அந்த கூட்டணியில் இருப்பவர்கள் எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார்கள். அதனால் இந்த தேர்தலில் நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கில் போட்டியிடுகின்ற வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவளிப்பதா அல்லது நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்து வரும் வேட்பாளரை ஆதரிப்பதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். மேலும் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்டு நாடு தற்போது ஸ்திர நிலைக்கு செல்ல ஆரம்பித்திருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க கொண்டு செல்லும் வேலை திட்டத்தினை இன்னும் சில வருடங்களுக்கு முன்னெடுத்து செல்ல முடியுமானால் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு எட்டு ஆகும்போது நாடு பொருளாதார ரீதியில் ஸ்திரத்தன்மை அடையும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குமாறே ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். நாடு பொருளாதார ரீதியில் ஸ்திரத்தன்மையை அடைவதை சகித்துக் கொள்ள முடியாமலேயே எதிர்க்கட்சி பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது. நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதையே இவர்களின் நோக்கம். அதனால் எதிர்வரும் தேர்தல் மிகவும் முக்கியமானதாகும். இந்த தேர்தலில் மக்கள் எடுக்கப் போகும் தீர்மானத்திலேயே நாட்டின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது. அனைவரும் ஒன்றுபட்டு நாட்டை கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்துக்கு ஆதரவளிக்க முன்வர வேண்டும் என்ற நோக்கிலேயே ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்துள்ளார். அதனால் நாட்டை நேசிக்கும் யாருக்கு வேண்டுமானால் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை நாடிப்பிடித்து பார்ப்பதுதான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என கூறிக்கொள்ளும் உதிரிகளின் எண்ணப்பாடே தவிர தாங்கள் குறிப்பிடுவது போன்று இது தமிழ் தேசியத்துக்கான குறியீடோ அடையாளமோ அல்ல என்பதே யதார்த்தம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாதுரை ஸ்ரீரங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மக்களின் ஆணையை பெற்று என்ன செய்தீர்கள்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மக்கள் சக்தியை காட்டியதாக பெருமைப்படுவதில் பயனில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் ஆணையை வழங்கினார்கள். ஆயினும் அவர்களை அவலத்தில் தள்ளிவிட்டதை தவிர வேறு எதனையும் சாதிக்கவில்லை. பின்னர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இருபத்தி இரண்டு ஆசனங்களை எவ்வாறு பெற்றீர்கள் என்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தங்களுக்கு சாட்சியாக உள்ளார் என்பதனையும் நாடு அறிந்திருந்தது. எவ்வாறாயினும் முள்ளிவாய்க்கால் நோக்கி மக்கள் நகரும்போது இருபத்தி இரண்டு பேரும் என்ன செய்தீர்கள்? சர்வதேசம் ஊடாக குரல் கொடுத்தீர்களா அல்லது மக்களை காப்பாற்றினீர்களா? எதுவும் இல்லை. நாட்டை விட்டு ஓடி வெளிநாடுகளில் பதுங்கியிருந்தீர்கள். இதேபோன்று வடக்கு கிழக்கே ஜேவிபி பிரிக்கும்போது இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் என்ன செய்தீர்கள்? குறைந்தது நீதிமன்றங்களையாவது நாடினீர்களா? அதுவும் கிடையாது. இரண்டாயிரத்து ஐந்தில் ரணில் விக்ரமசிங்கவை புலிகள் நிராகரித்தனர் என கூறுகிறீர்கள். ஆனால் என்ன நடந்தது என்பதை வரலாறு கூறி சென்றது. வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்ட அன்றைய புத்த சாசன அமைச்சினூடாக சஜித் பிரேமதாச முயற்சிகளை மேற்கொண்ட போது தாங்கள் கொண்டு வந்த நல்லாட்சி அரசு என மார்பு தட்டியவர்கள் யார்? நல்லாட்சி அரசின் காவலர்கள் என இருமாப்பு கொண்டவர்கள் யார்? இவ்வாறு துதிப்பாடியும் ஆயிரம் விகாரைகளை திட்டத்தை தடுக்க முடியாது போனது ஏன்? பதிமூன்றை பற்றி ரணில் பேசுகின்றார், அதை தெற்கில் பேசுவாரா என நாமல் ராஜபக்ஷ கூறியதாக கருத்து சொல்லியுள்ளீர்கள். வடக்கு கிழக்கு இரண்டு பகுதிகளாக உள்ளன. அதில் வடக்கில் மாகாண அரசை நடத்தியதன் லட்சணத்தை மக்கள் மட்டுமல்லாது இந்த உலகமே நன்கறியும். அதேபோன்று திறமை இல்லாதவர்கள், நிர்வாக ஞானம் இல்லாதவர்கள், திட்டமிடல் ஆற்றலின்மை, அக்கறையின்மை அதில் வெளிப்பட்டதையும் நன்கு அறிய முடிந்தது. குறுகிய நிர்வாக அழகான மாகாண சபை ஊடாக ஏதாவது மக்களுக்கு சாதித்தீர்களா? கடந்த காலங்களில் இரண்டு தடவை மக்கள் ஆணை தந்தார்கள் என கூறிக்கொள்கின்றீர்கள். ஆனால் அதில் வரி சலுகை இல்லாத வாகனங்கள், நாடாளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவர் பதவி மற்றும் சலுகைகள், மாவட்ட அபிவிருத்தி குழு, பிரதேச அபிவிருத்தி குழு என பதவிகளையும் சலுகைகளையும் பெற்றுள்ளீர்களே தவிர வாக்களித்த மக்களுக்கும் வாக்குறுதி வழங்கிய மக்களுக்கும் என்ன பெற்றுக் கொடுத்தீர்கள்? புலிகளை பலவீனப்படுத்தி உடைத்தது என கூறி வருகின்றீர்கள். அதை ஏன் அரசிடம் எதிர்பார்க்கின்றீர்கள்? ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்த ஜேவிபியை தனது இனமென்றும் பாராமல் ஒழித்தது அரசாங்கம். அப்படி இருக்கும்போது புலிகளை பிரித்தார்கள், உடைத்தார்கள் என எதிர்பார்ப்பது உங்களது தவறு. எந்த அரசாங்கமும் அவ்வாறுதான் சிந்திக்கும். தமிழ் பொது வேட்பாளர் என்பதிலிருந்து தலை தப்பிய தம்பிரான் புண்ணியம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு தனது முகநூலில் குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை நாடிப்பிடித்து பார்ப்பதுதான் தமிழ் தேசிய கட்டமைப்பு என என கூறிக்கொள்ளும் உதிரிகளின் எண்ணப்பாடே தவிர தாங்கள் குறிப்பிடுவது போல இது தமிழ் தேசியத்துக்கான குறியீடோ அடையாளமோ அல்ல என்பதே யதார்த்தம். இதனை தமிழ் மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்தியா கேரள மாநிலம் வயநாட்டில் மண் சரிவுகளினால் ஏற்பட்ட பாதிப்பை நேரில் பார்வையிட பிரதமர் மோடி அங்கு செல்ல உள்ளதாக முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். மாநில அரசின் கோரிக்கையை ஏற்று வயநாடு பேரழிவின் தீவிரம் குறித்து ஆய்வு செய்ய ஒன்பது உறுப்பினர்கள் கொண்ட குழுவை மத்திய உள்துறை அமைச்சு நியமித்துள்ளதுடன் பேரழிவின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு விரைவான மறுவாழ்வு நிதி தொகுப்பை மத்திய அரசு அறிவிக்கும் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் மாநில அரசுக்கு மத்திய அரசு மிகவும் ஒத்துழைப்புடனும் உதவிகரமாகவும் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் மண் சரிவில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கான உதவி மற்றும் பாதிக்கப்பட்டோரின் மறுவாழ்வு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து போதிய நிதி கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.